ரெடிமேட் டாப்பில் கை வந்து நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டாப்பில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் தையல் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அது வந்து எனக்கு ஓவர்லாக் இல்லாதனால ஈஸியாகவே நான் பிடிச்சி இழுத்து அது பிரிஞ்சிட்டு வந்துடுச்சு. ஏன்னா லாங் டிச் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக அந்தந்த கிளாத்துக்கு பொறுத்து, காட்டன்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இழுத்தா கிழிஞ்சிரும். கொஞ்சம் பொறுமையாகவே எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கிளாத் இல்லை அந்த டாப்பில், அதனால் தனியாக தான் மெட்டீரியல் எடுத்து கொடுத்துருந்தாங்க. கையோட சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச்சு டோட்டலாக. அதில் பாதி வந்து ஆறரை இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். ஒன்றே கால் இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டாச்சு. இப்போது ஆறு இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். உயரம் வந்து ஏழு இன்ச்சு, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அதிகமாக விட்டாச்சு. ஆப்போசிட் சைடும் ஒரு ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு ஒரு மூணு இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம மூ நார்மலாக சுடிக்கு ப்ளவுஸ்க்கெலாம் வெட்டுறப்ப நம்ம விடுவோம் பார்த்திங்களா, அதே அளவு தான். ஆனால் இது வந்து ரவுண்டு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அளவு சுடிதார் வச்சு நீங்கள் இந்த மாதிரி உயரத்துலேருந்து வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டாக வரும். நம்மளாக வெட்டினோம்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா ஆம்கோல் எந்த அளவுக்கு அவங்க அந்த லென்த்து கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் கொடுத்துருக்காங்கங்கிறது அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். நம்ம எப்பயும் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுற மாதிரி கட் பண்ண முடியாது, அது வந்து கரெக்டாக வராது. ரெடிமேட் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் பண்ணணும். கை வந்து நான் தனியாக வெட்டுறதுனால இந்த மாதிரி நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு வீடியோவில். கை வந்து ரெடிமேட்லேயே வரும் பார்த்தீங்களா, கிளாத் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வரப்போது அது ஒரு வீடியோ போடுறேன். அதில் அதுவும் இதே மாதிரி தான், ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் இருக்கிற அளவை அப்படியே நம்ம வளைச்சி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம வெட்டி எடுக்கிறப்ப இந்த மாதிரி இதே அளவு வச்சு நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நம்ம டபுள் டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அது வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சென்ட்ரு பாயிண்டில் ஒரு நாச் போட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் இன்ச்சு மட்டும், இது எப்படின்னா நம்ம நார்மலாக ப்ளவுஸ் சுடிக்கு தைக்கிற மாதிரி வச்சு அடித்து திருப்போம் உள் பக்கமாக, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மேல் கிளாத்தை மேலேயே வச்சு தைக்கணும். நம்ம மேல் பக்கம் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்புவோம், அந்த மாதிரி இல்லை. மேல் கிளாத்து மேலேயே தான் நம்ம தையல் போட்டுட்டு வர போகிறோம். நிறைய பேர் வந்து சுடி ப்ளவுஸ் கற்றுட்ருப்பாங்க. ஆனால் ரெடிமேட் வந்து கொடுக்குறப்ப வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு அந்த மாதிரி தைச்சி கொடுத்துருவாங்க. எப்பயும் போல் அடித்து திருப்பி அந்த மாதிரி தைச்சிருவாங்க. அது பார்க்க நீட்டாக வராது. ரெடிமேட் பொறுத்த வரைக்கும் பட்டுப்பாவாடை ட்ரெஸ்ஸு, சுடிதார் கை எல்லாமே இந்த மாதிரி மெத்தடில் தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், நாச்சஸ் போட்டுட்டோம். அது மேலேயே மேல் கிளாத்தும் அதே மாதிரி மேலே தான் கொண்டு வந்து வைக்க போகிறோம். ஷோல்டருக்கு வந்து சென்டர் பாயிண்ட் நாச் போட்டிருக்கலையே அதே அளவில் ஷோல்டர் வச்சுக்கிறோம். ஒரு ஆஃப் இன்ச்சு பாருங்கள் மார்க் போடுற அந்த ஆஃப் இன்ச்சு கிளாத் வந்து உள்ளே போயிடணும். அந்த மாதிரி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டிச் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்டிச்சுமே அவங்களே கொடுத்துருப்பாங்க அந்த ஆம்கோல் ரவுண்டில். அந்த ஸ்டிச்சஸ் மேலேயே போட்டுட்டு வந்திங்கனாலே போதும். நீங்கள் வேறு எந்த சிரமமும் அளவுகளும் எடுக்கவே வேண்டியதில்லை. ஹாஃப் இன்ச்சு துணியை உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு அந்த ரெண்டு தையல் கொடுத்துருப்பாங்க, அந்த தையல் மேலேயே நீங்கள் தையல் போட்டுட்டு வந்தீங்கனாலே போதும். ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் முடிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் நீட்டாக கொடுக்கணுன்னா ஓவர்லாக் கூட நீங்கள் இப்போ கட் பண்ணி கிளாத்தில் அந்த ஆம்கோல் மட்டும் நீங்கள் ஓவர்லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் ஹாஃப் இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி மட்டும் வச்சு நீங்கள் தச்சு கொடுக்கலாம். உருவிட்டு வர கிளாத்து, ஒரு குத்துற மாதிரி கிளாத்தில் பட்டு கிளாத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஓவர்லாக் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னுமே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் வரும். நிறையா பேர் வேட்டி மூட்டுறதுல கூட வந்து நிறையா பக்கம் கொடுத்துட்டு ரொம்ப கசகசன்னு மூட்டிட்டு பிரிச்சுட்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து சின்ன சின்ன விஷயம் நிறையா தைக்க தெரிஞ்சாலும் இந்த ரெடிமேடாக வரதெல்லாம் தெரியாமல் தச்சு அதில் நிறையா ஆர்டர்ஸ் வந்து இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரி நீட்டாக நீங்கள் பார்த்து தைச்சி கொடுங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் நீட்டாக பார்த்து நிறையா யூடியூப்பில் வந்து நிறையா பேர் போட்டிருக்காங்க என்ன மாதிரி. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தடவை ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் ஆர்டர் வரும். இதெல்லாம் ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும் இந்த வேலையெல்லாம். ஐம்பது ரூபா அறுபது ரூபா உங்கள் ஏரியாவுக்கு எந்த அளவுக்கு ரேட் வாங்குறீங்களோ. நான் வந்து இதுக்கு ஐம்பது ரூபா வாங்கியிருந்தேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா பிடிக்கிற வேலையெல்லாம் இல்லை. அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் அந்த தையல் ரெடிமேடாக எந்த அளவுக்கு தையல் போடுறாங்களோ அதிலே தான் கொண்டு போய் முடிக்கிறேன். வேறு எங்கேயுமே எக்ஸ்ட்ராவே போட வேண்டிய வேலையே இல்லை. நிறைய பக்கம் ஒரு லாங் டிச் வந்து ஒன்றே ஒன்று போட்டிருப்பாங்க, ஸ்டைல் தாங்க இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்ப சுற்றி நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கிக்கலாம். இது வந்து கை மட்டும்தான் நான் வச்சு கொடுத்துருக்கேன், தையல் வந்து எங்கேயுமே எக்ஸ்ட்ரா போடலை. அது நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே மட்டும் ஒரு மூணு தையல் வர மாதிரி. ஏன்னா அந்த கை சுற்றளவு நம்மளாக தான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். அது வந்து டைட்டாக இருந்தால் கூட அவங்க பிரிச்சுக்குவாங்க. அதுக்காக ஒரு மூணு டிச்சு மட்டும் அங்கே மட்டும். மற்றபடி உடம்பெல்லாம் எங்கேயுமே பிடிக்க வேண்டியதே இல்லை இந்த கஸ்டமருக்கு. சைஸ் வந்து கரெக்டாக இருந்தது. நிறைய பேத்துக்கு பிடிக்கிற மாதிரியும் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து எல் சைஸு எம் சைஸுக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ரேட்டு வந்து நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். இது அந்த மாதிரிலாம் இல்லை பாருங்கள். ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக முடிஞ்சது. அந்த ஆம்கோல் ரவுண்டு எல்லாமே மேல் கிளாத்தே மேலேயே வச்சு நம்ம தைக்க.